டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்காக பாடிய பாடல் தங்கப்பதக்கத்தின் மேலே. ஆஹா ஆஹா. இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த மேடையில பேசியிருந்தா அவருடைய சொந்த குரல்ல எப்படி பேசியிருப்பார்? பெட்டிக்காரனே, நான் வந்து எம்ஜிஆர் மாதிரி பேசி காட்டுறேன்.
ஆமா,
மைக் செட்டுக்காரண்ணே உதவியோட அண்ணே லைட்டாக எக்கோ வச்சுடுங்க. நல்லா பேசும்போது மக்கள்கிட்ட கைதட்டு வாங்கி தர வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. சரியா தம்பி? சரியா? தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உண்மையாக சொல்றேன், சத்தியமாக சொல்றேன், என் உயிரும் மேலான என் அன்பு உடன் பிறப்புகள், என் ரத்தத்தின் ரத்தங்கள், அண்ணா நாமம் வாங்குக, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பேன். அனைவருக்கும் நன்றி, அன்பு வணக்கம். தமிழ் வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நம்ம ஊருக்கு கலைஞர் வந்திருந்தா எப்படி பேசுவார்?
அதாவது அருமையாக ஆட்சி புரிந்து மறைந்த டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள்
சொல்லு.
அன்பு என்பது மூன்றெழுத்து, தமிழ் என்பது மூன்றெழுத்து, எனது கட்சி என்பது மூன்றெழுத்து, இந்த கட்சியை உருவாக்கி தந்த அண்ணா என்பது மூன்றெழுத்து, நன்றி என்ற மூன்றெழுத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. தமிழ் வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நன்றி, வணக்கம்.
கை கை தட்டுங்க, கை தட்டுங்கண்ணே, சோறா கை தட்டுங்கண்ணே.
நடிகர்
அடிங்க. அப்பொழுது நடிகர் திலக சிவாஜி கணேசன் நம்ம ஊருக்கு வந்திருந்தா எப்படி பேசுவார்?
சிவாஜி கணேசன்.
சொல்லு.
அப்பா அப்பா, ஆண்டவன் மட்டும் எனக்கு பறக்கும் சக்தியை கொடுத்திருந்தால் ஆழவானத்தில் இருக்கும் நிலவையெல்லாம் எடுத்து இங்கே தோரணமாய் கட்டி தொங்க விட்டிருப்பேன்.
ஆகா.
நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? ஆண்டவன் எனக்கு அந்த சக்தியை கொடுக்கவில்லையே, கொடுக்கவில்லையே. அப்பா அப்பா சுமத்தி, அப்பா சுமத்தி.
நம்ம வில்லன் எம் எம் நம்பியார் வந்திருந்தா, நம்பியார் வந்தது எப்படி பேசுவார்?
எம் என் நம்பியார் அவர் படத்துல தாப்பா வில்ல, உண்மையாலுமே அவர் வந்து ஐயப்பன் கோயில் குருசாமி, எப்பேற்பட்ட கெட்ட பழக்கம் எதுவுமே இல்லாதவர்.
ஆமா, குருசாமி. ஆமா ஆமா.
அப்படி எம் என் நம்பியார் அவர்கள் வந்திருந்தா, நாகப்பா ஒழுங்கா பொட்டிய கொடுத்துரு, அப்படி இல்லைங்கடா ராமு ராமு.
அடுத்தபடியாக அசோகன் வந்திருந்த நம்ம ஊருக்கு எப்படி பேசுவார்?
உண்மையாக சத்தியமாக சொல்லுறேன் தம்பி, உன்னையே நான் அழிச்சிருவேன், அழிச்சிருவேன்.
அடுத்தபடியாக பாஜா எம் ஆர் ராதா நம்ம ஊருக்கு வந்திருந்தா எப்படி பேசுவார்?
ரத்த கண்ணீர் படத்தில் நடித்த நடிகவேல் என்று புகழ் உலக புகழ் பெற்ற நமது ஐயா எம் ஆர் ராதா அவர்கள் அவருடைய குரல்ல
எம் ஆர் ராதா.
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது?
ஆ, ஆ, குற்றம் புரிந்தேன், பல குடிகளை கெடுத்தேன், எனது பெற்ற தாயை என் காலால் எட்டி புதைத்தேன். அடே அடே காந்தா, அடே காந்தா, அள்ளி அள்ளி கொடுத்தேன் அடே காந்தா. அம்மாடாய் டே ராமா, ஒரு பிடி இருந்தா குடுறா ஐயா. பிடி இல்லையா? பீடி இல்லையா? எனக்கு பீடி இல்லையா? நன்றி கெட்ட உலகமடா, நன்றி கெட்ட உலகமடா ராமா. அவனா உன்னை ஆண்டவன் டாப்ல வச்சிருக்கான், என்னை அண்டர் கிரவுண்ட்ல வச்சிருக்கான். போடா ஃபுல்.
ரஜினிகாந்த் நம்ம ஊருக்கு வந்திருந்தா அண்ணா கை தட்டுங்க, ஜோரா கை தட்டுங்க, இன்னும் நல்லா பேசுவாரு.
நல்லாவே
கை தட்டுங்க, நீ கை தட்டினா நல்லா பேசுவா.
வலிக்குது.
அப்படி
ரஜினிகாந்த் அவர்கள் எங்க போற கண்ணா, மேலே பார்த்தா மயில கிளைய பார்த்தா கூட ரஜினி ஸ்டைல், சும்மா பறந்து பறந்து அடிப்ப கண்ணா. பாசா, இந்த பாசா ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்னா பாய். ஆண்டவன் நல்லவங்களை சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பான், ஆனா கைவிட்டுருவான். இது எப்படி இருக்கு? கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது.
அண்ணா இந்த பாஜா படத்துல ரகுவரன் வில்லன் ரகுவரன் எப்படி பேசியிருப்பாரு?
Raghuvaran, oh oh bad bad news. Oh Malik பாசா தம்பி தொழிலுக்கு புதுசு, சும்மா தேவையில்லாத விஷயத்துலலாம் வம்பு வச்சுட்டு தான் மாவடா அழிச்சிருவேன். ஐடோ Antony Mark Antony, ஐடோ ஐடோ பாசா.
Hello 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 hello
இதே தமிழ் மண்ணுக்காகவே பிறந்து தமிழர்களுக்காக வாழ்ந்து உயிர் நீத்த மதுரை மண்ணுக்கே புகழ் சேர்த்த நமது ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்திருந்தா அவருடைய குரல்ல எப்படி பண்ணியிருப்பார்?
hello hello நம்ம ஊருக்கு வந்திருந்தா எப்படி பேசியிருப்பார்?
ஏ பொட்டு வச்ச தங்க கூட ஊருக்கு நீ மகுட,
போட்டு வச்ச அங்க கூட ஊருக்கு நீ மகுடா.
நீ தொட்டு தொட்டு இழுத்து வரும் சோறான தங்கரதா, நீ தங்க குட்டி சிங்க குட்டி, லலலா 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 லலலா, ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி. இது கேப்டன் ஐயா அவர்கள் தன்னுடைய சொந்த குரல்ல எப்படி பேசியிருப்பாரு? தமிழ்நாட்டுல ஐம்பது கோடி மக்கள், இந்த ஐம்பது கோடி மக்களையும் ஆட்டி படைக்கிற அந்த வீரபத்திரனை பிடிக்காம விட மாட்டேன். எனக்கு தமிழ்ல பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு. டேய் துளசி, துளசியோட வாசனை மாறலாம்டா, ஆனா இந்த தவசியோட வார்த்தை என்னைக்கு மாறாதடா.
போய் இருப்பார்.
நம்ம ஊருக்கு ஜனகராஜ் வந்திருந்தா எப்படின்னு பேசுவாரு?
ஓ, சிரிப்பு நடிகர் ஜனகராஜ்.
ஜனகராஜ்.
அண்ணாமலா ஒன்னும் கவலைப்படாத கண்ணு. அண்ணாமலா, என் தங்கச்சிய நாய் கடிச்சுப்பா, நாய் கடிச்சு கண்ணு. அண்ணாமலா போயிருப்பாரு.
ஆ, நம்ம நடிகர் லூஸ் மோகன் வந்திருந்தா எப்படின்னு பேசுவாரு?
வாங்கிக்கா இங்க பேமாலியா ஒன்னுக்குன்னு போடா, நான் கீச்சுக்குன்னு போய்க்கினே இருப்பேன் கொத்தா.
நடிகவேல் இது வேறு வைகை புயல் வடிவேல் நம்ம ஊருக்கு வந்திருந்தா எப்படி பேசுவாரு?
வைகை புயல். ஆஹா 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 ஆஹா, அடடடடடடடடடடடடடா. வணக்கம் யா, வணக்கம் யா. ஏட்டா குரு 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 பாக்குறீங்க? சூடா போடா முடியுமா முடியா?
கைதட்டுங்க, கைதட்டுங்க, கைதட்டுங்கண்ணே, கைதட்டுங்கண்ணே.
அம்.